வணக்கம், இது உங்கள் Chayandhu's kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், chicken 65. ரொம்ப ஈஸியாக எந்த விதமான மசாலாவும் கொட்டாமல் எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக நான் அது மேலே டஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போடல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மேலே என்ன ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது மசாலா எல்லாமே பிளெண்ட் ஆகும். பொதுவாகவே எண்ணெயோ இல்லை நெய்யோ ஏதோ ஒன்று சேர்க்கும் போது நல்லாவே நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ப. நான் கல்லுப்பை நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் மிளகும் ஜீரக பவுட்ரு அதை நல்லா நான் தூவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா பவுட்ரு, எந்த பவுட்ரு இருந்தாலும் சரி, பக்கோடா மசாலா எந்த ஒரு பவுட்ரு ஒன்று சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள், தனியா கொஞ்சம் எக்ஸஸாகவே இதில் சேர்க்கணும், அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு மினிமம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதுமானது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் வந்து ஒரு 3 மூடி கிட்ட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 1 கிலோ சிக்கனுக்கு 3 மூடி அளவு வினிகர் ஊற்றிருக்கேன். வினிகர் ஊற்றும் போது தான் அந்த ஜூஸ் நல்லா இறங்கி அந்த சிக்கன் சாஃப்டாகி மசாலா எல்லாம் ஊறும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் உப்பும் நான் தேவைக்கேற்ப சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு அது மேலே லைட்டாக சர்க்கரை தூவிக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். சர்க்கரை நல்லா தூவிட்டு அதுக்கப்புறம் காரம் பாருங்கள். காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் சேர்த்தாதான் chicken 65 அந்த ஃப்ளேவர் நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி வரும். எல்லாத்தையும் போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பகுதி பகுதியாக செஞ்சிங்கன்னா தான் அது நல்லாவே ஊறும். கொஞ்சம் ஊறிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போட்டு செய்யும் போது ஊற ஊற தான் இந்த சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டு ஜூஸியாக ஆகும். இதில் நான் இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா ஆப்பச்சோடா, அந்த ஆப்பச்சோடா வந்து ஒரு சிட்டிகை அளவு அதில் சேர்த்துக்கோங்க. 1 கிலோ சிக்கனுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடாவும், ஆப்பச்சோடா நல்லா பாருங்க, நான் நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி விட்ருக்கேன், அங்கங்கே தூவி விட்ருக்கேன். ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து நமக்கு சாம்பிராணிக்கு தான் ஸ்மெல் கொடுக்கணும் இல்லை, எல்லா விதமான நான்வெஜ்லேயுமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சு ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. எனக்கு 5 மணி போல் நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு 7-8 மணி போல் எடுத்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் ஊறிச்சுன்னா நல்லாவே அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு வானலில் எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. வறுக்கும் போது நல்லாவே ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதனால் எல்லாம் கீழே இறங்கியிருக்கும். மறுபடியும் ஒரு கை வச்சு நல்லா கிளறி அந்த மசாலாலாம் ஒன்றோட ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 2 லெக் பீஸ் முழுசாக வாங்கிட்டு வந்தேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கன் பீஸும் அங்கங்கே போடுறாங்க. ரொம்ப நெருக்க நெருக்கமாக போடாதீங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருந்து வராது, மேற்கொண்டு கீழே ஒட்டாது. அழகாக திருப்பறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஜல்லி கரண்டி வச்சு திருப்பிக்கோங்க. எடுக்கும் போது அந்த ஃபில்டர் கரண்டியில் எடுத்துருங்க, நல்லாவே வரும். ஒரு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஒரு பக்கம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தை நீங்கள் ரொட்டேட் பண்ணி இது பண்ணும் போது நல்லாவே வரும். இந்த பாருங்கள், ஃபுல்லாகவே வருந்துருச்சு. இப்போ நான் அந்த ஃபில்ட்ரு கரண்டியில் இப்போ நான் அதை எடுத்து ஆல்ரெடி அந்த ஃபில்ட்ரு பேஸ்கெட்டில் நான் வந்து போட்டுடுறேன். இங்கே கீழே ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பூரா அந்த தட்டில் இறங்கிடும். பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய chicken 65 ரெடி ஆகிடுச்சு. எலுமிச்சை பழத்தை மசாலாவில் சேர்க்காதீங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை அப்படியே புழிஞ்சு அந்த பச்சை மிளகாவோடு அந்த எலுமிச்சை பழத்தை சேர்த்து புழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். <laughs> சைந்தா ஆல்ரெடி கை வைக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சைந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.